வணக்கம். தீய சக்திகளை அழிக்க எளிய முறை வழிபாடு. இக்காலத்தில் பொறாமை, வஞ்சனை கொண்ட மனிதர்கள் தமது எதிரிகளை நேரடியாக எதிர்க்க துணிவில்லாமல் மறைமுகமாக தாக்கி அழிக்கவே ஏவல், பில்லி, சூன்யம் மற்றும் செய்வினை இவற்றை செய்கின்றனர். இப்படிப்பட்ட செய்வினை, ஏவல், பில்லி, சூன்யம், கந்திஷ்டி மற்றும் பிற தீய சக்திகளும் எதிர்மறை சக்திகளும் அழிந்தோட ஒரு எளிய முறை உண்டு. வெண்கடுகு இரநூத்தம்பது கிராம், நாய்க்கடுகு இரநூத்தம்பது கிராம், மருதாணி விதை இரநூத்தம்பது கிராம், சாம்பிராணி இரநூத்தம்பது கிராம், அருகம்புல் பொடி ஐம்பது கிராம், வில்வ இலை பொடி ஐம்பது கிராம், வேப்பிலை பொடி ஐம்பது கிராம். மேற்சொன்ன பொருட்களை தயார் செய்து கொள்ளவும். இவை அனைத்தும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடியவை. சாம்பிராணியை மட்டும் பொடி செய்து கொண்டு மீதமுள்ள ஐந்து பொருட்களுடன் சேர்த்து ஒரு டப்பாவில் போட்டு வைக்கவும். இவ்வாறு தயாரிக்கப்பட்ட பொருட்களின் கலவையை செவ்வாய், வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அடுப்புக்கரி நெருப்பில் தூவி தூபம் போடவும். தினமும் செய்தால் தவறில்லை. நாற்பத்தெட்டு நாட்களுக்குள் நிச்சயம் பலனுண்டு. ஏவல், பில்லி, சூன்யம், செய்வினை, எதிர்மறை மற்றும் தீய சக்திகள் அனைத்தும் நிச்சயம் நீங்கும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். குடும்பத்தின் உறுப்பினர்களிடையே ஒற்றுமை உண்டாகும். லட்சுமி கடாட்சம் உண்டாகும். மேற்கண்ட கலவையை நெருப்பில் தூவும் போது கீழே சிந்தாமல் கவனித்துக் கொள்ளவும். ஏனெனில் மேற்கண்ட ஏழு பொருட்களும் தெய்வத்தன்மை பொருந்தியவை. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.